வணக்கம், welcome to Varnika news channel. இந்தோனேசியாவில் பாலி தீவில் கடலுக்கு நடுவில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை சுற்றி பாம்புகள் பாதுகாக்குதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யான்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இன்னைக்கு நாம கடலுக்குள் அமைந்துள்ள ஒரு அதிசய கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் தனாலாட் கோயில். இது பாலி தீவின் மிக பிரபலமான ஆன்மீக தலமாக இருக்கிறது. இந்த கோயிலுக்கு ஒரு மந்திர சக்தி இருப்பதாக பலரும் நம்புகின்றனர். கடலுக்குள் இருப்பதால் அது எவ்வாறு கட்டப்பட்டது, அதன் பின்னணியில் உள்ள நம்பிக்கைகள் என்ன, சூரிய அஸ்தமனத்தின் போது கோயில் ஏன் அற்புதமாக மாறுகிறது, இவற்றையெல்லாம் பார்க்கப் போகிறோம். தனாலாட் கோயில் 15ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டது. இந்த கோயிலை உருவாக்கியவர் ஒரு மிகப்பெரிய முனிவர். அவரது பெயர் நிரர்த்தா முனிவர், டாங் ஹியங் நிரார்த்தா. இவர் ஒரு மிகுந்த ஆன்மீக சக்தி கொண்டவர். பலி மக்களுக்கு தெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவத்தை உணர்த்த வந்தவர். ஒரு நாள் இவர் கடலோர பகுதியை சுற்றி பார்த்தபோது ஒரு மாயமான சக்தியை உணர்ந்தார். அந்த இடம் மிக விசேஷமானது என்று அவருக்கு தோன்றியது. அதனால் அவர் அங்கேயே ஒரு சிவன் ஆலயம் அமைக்க முடிவு செய்தார். ஆனால் அப்பகுதியிலிருந்த மக்கள் இதற்கு எதிர்த்தனர். அவர்கள் நினைத்தது, இந்த முனிவர் எங்கள் நிலத்தை எடுத்து தன் கோயிலை கட்டப்போகிறார் என்று. ஆனால் நிரர்த்தா முனிவர் ஒரு பெரிய மந்திர சக்தியை பயன்படுத்தினார். அவர் தன் கரங்களால் அந்த நிலப்பகுதியை கடலுக்குள் தள்ளி அதை தனிப்பாறை தீவாக மாற்றினார். இதுவே இன்று நாம் பார்க்கும் தனாலாட் கோயில். இந்த கோயிலின் பெயர் தனாலாட், அதாவது கடலில் உள்ள நிலம் என்று பொருள். இது ஒரு தெய்வீக அதிசயம் என பலரும் கருதுகின்றனர். இந்த கோயில் கடலுக்குள் அமைந்ததால் அதில் பெரிய விசித்திரமான அமைப்புகள் உள்ளன. கோயிலுக்குள் அடியார்கள் செல்ல முடியாது. ஆனால் அர்ச்சகர் மட்டுமே அனுமதிக்கப்படுவர். ஆனால் வெளியில் இருந்து அனைவரும் கோயிலை பார்த்து தரிசிக்கலாம். இந்த கோயிலில் முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. அது புனித நீரூற்று. இது கடலுக்குள் இருந்தும் அதிலிருந்து வரும் நீர் இனிப்பாக இருக்கும். இது ஒரு பெரிய அதிசயமாக கருதப்படுகிறது. அதோடு கோயிலுக்கு அருகில் ஒரு சக்தி வாய்ந்த பாம்பு வாழ்கிறது என்று சொல்லப்படுகிறது. இது கோயிலை பாதுகாக்கும் ஒரு தெய்வீக பாம்பு என்றும், யாரேனும் கோயிலை தீங்கு விளைவிக்க முயன்றால் இந்த பாம்பு அவர்களை தடுக்கும் என்றும் கூறுவர். தனாலாட் கோயிலின் மீது பாலி மக்கள் மிகுந்த நம்பிக்கைகள் வைத்துள்ளனர். இதை அவர்கள் சக்தி வாய்ந்த சக்திகளுக்கான புனித இடம் என்று கருதுகிறார்கள். இந்த கோயிலில் மறையாயிருக்கும் நம்பிக்கை, எந்த பெரிய புயல் வந்தாலும் கடலுக்குள் இருந்தாலும் கோயில் அழியாது, இது வாழும் அதிசயம் என்று பலரும் நம்புறாங்க. இங்கு வரும் பக்தர்கள் ஒரு சிறப்பான வழிபாடு செய்கிறாங்க. புனித நீரை பருகுதல், தீப ஆராதனை மற்றும் தனித்தனியாக தியானம் செய்யுதல். இது அவர்களுக்கு நல்நிலையில் வாழ ஆசீர்வாதம் தரும் என்று நம்பப்படுகிறது. மிகவும் பரவலாக நம்பப்படும் ஒரு கதை, கடல் தேவதை சீ காடஸ் கோயிலை பாதுகாக்கிறாள். கோயிலின் அருகே உள்ள சிறிய குகையில் தெய்வீக பாம்புகள் இருக்கின்றன. இது கோயிலை வணங்கும் மக்களை பாதுகாக்கும் என்றும் சொல்லப்படுது. தனாலாட் கோயில் இன்று பல சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு மெய்சிலிர்க்கும் அனுபவத்தை தரும் இடமாக உள்ளது. உலகம் முழுவதும் இருந்து வரும் பக்தர்கள் இந்த கோயிலின் அமைப்பு, கடலின் அழகு மற்றும் ஆன்மீக சக்தியை உணர்த்தும் ஆச்சரியமாகும். அவர்கள் சொல்லும் அனுபவங்களை பாருங்கள். இந்தியாவை சேர்ந்த சஞ்சய் கூறுகையில், நான் இங்கு வந்தவுடன் ஒரு அதிசய உணர்வு கிடைத்தது. கடலில் ஒரு கோயில் இருப்பது, அது இத்தனை வருடங்களாக பாதுகாப்பாக இருப்பது, இது மனதிற்கு ஓர் ஆச்சரியம். ஐரோப்பாவை சேர்ந்த லூசியா கூறுகையில், இந்த இடம் ஒரு தெய்வீக சக்தியை கொண்டது. இதை பார்ப்பதற்காகவே பாலி தீவுக்கு வந்தேன். அமெரிக்காவை சேர்ந்த வெயின் கூறியது, கடலின் நடுவே பாறையில் கட்டப்பட்ட கோயில், இது உலகின் மிக அழகான விஷயங்களில் ஒன்று. இந்த கோயிலில் சென்று ஒரு முறை அந்த சூழ்நிலையில் நின்று பார்த்தாலே மனதுக்கு அமைதி கிடைக்கும். தனாலாட் கோயிலில் ஆண்டுதோறும் பல பிரம்மாண்டமான திருவிழாக்கள் நடக்கின்றன. இதில் மிக முக்கியமானவை குனிங்கன் ஃபெஸ்டிவல். இது பலி மக்களுக்கு மிகவும் முக்கியமான பண்டிகை. இந்த நாளில் கோயில் மிக பிரம்மாண்டமாக அலங்கரிக்கப்படும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தெய்வங்களை வணங்கி தீபம் ஏற்றி இசை, நடனம் மற்றும் பலி வழிபாடு நடத்துவர். ஓடலான் ஃபெஸ்டிவல். இது கோயிலின் பிறந்த நாள் கொண்டாட்டம். ஒவ்வொரு 330 நாட்களுக்கும் ஒரு முறை நடக்கும். இந்த நாளில் கோயிலில் வெளிப்புற அலங்காரம், புனித நீர் பூசுதல் மற்றும் பக்தர்களின் கூட்டம் அதிகம் இருக்கும். கோவிலுக்கு எப்போது செல்லலாம்? மார்ச் முதல் செப்டம்பர் வரை இந்த கோயிலின் மிக அழகான தருணங்கள். மாலை நேரம் சூரிய அஸ்தமனத்தை பார்க்க சிறந்த நேரம். கோவில் எங்கே உள்ளது? இது பாலியின் தென் பகுதியிலுள்ள டபனான் மாவட்டத்தில் உள்ளது. பலி தீவின் முக்கிய நகரமான உபுட் மற்றும் கங்கா நகரங்களுக்கு அருகில் உள்ளது. கோவிலுக்கு எவ்வாறு செல்லலாம்? நேரடி டாக்ஸி அல்லது சுற்றுலா பஸ்கள் வசதியாக கிடைக்கும். நீங்கள் பாலியில் உள்ள மோட்டார் பைக் வாடகை எடுத்து பயணிக்கலாம். கோவிலுக்கு சென்று என்ன செய்யலாம்? கோயிலின் புனித நீரை பருகலாம். மாலை நேரத்தில் அழகான புகைப்படங்கள் எடுக்கலாம். சுற்றியுள்ள கடற்கரையில் கடலின் அலைகளைக் கண்டு மனதை சமாதானப்படுத்தலாம். நண்பர்களே, இன்று தனாலாட் கோயிலின் அதிசயமான வரலாறும் ஆன்மீக சக்திகளும் சுற்றுலா அனுபவமும் பற்றி அறிந்தோம். இது ஒரு உலக அதிசயம் என்று சொன்னால் மிகையில்லை. நீங்கள் இங்கு சென்று பார்த்தால் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுடன் இந்த தகவலை பகிருங்கள். இன்னும் இப்படிப்பட்ட அற்புதமான கதைகளை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி நண்பர்களே. நீங்கள் எப்போது தனா லோட் கோயிலுக்கு செல்லப் போகிறீர்கள்? காமெண்டில் சொல்லுங்கள்.